கந்தா வருக, கடம்பா வருக, வாசவன் மருகா வருக வருக, நேசக்குறமகள் நினைவோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. ஓம் ஓம். முருகர் கூட சீக்கிரம் வந்துடுவார் போல இருக்கு. இந்த பால்ல கொதி சீக்கிரம் வரமாட்டேங்குது. கொதிச்சிடுச்சு, காப்பிய பண்ணிட வேண்டியதுதான். என்ன கப்பு சிவப்பா இருக்கு? ஐயோ, இங்க இருக்கா. சில நேரத்துல நான் இப்படிதான் மாத்தி மாத்தி வச்சிடுறேன். நீரிடும் வேலை மன்னித்தம் வருக. பார்வதி, பாருக்குட்டி, கண்ணை திறந்து பாருக்குட்டி. பரந்த விழிகள் 12 இலங்க, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
பெட்ரூம்க்கு எதுக்குங்க வேலவனை கூப்பிடுறீங்க?
அரோகர. ஐயோ, காலையில எழுந்து குளிச்சு முழுகி கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு வரேன். என் கன்னத்தை எச்சி படுத்திட்டியே.
பரவாயில்ல, இன்னொரு தடவை குளிங்க.
குளிக்கிறத பத்தி நீ சொல்றியா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாம்மா குளிக்க முடியுது. நாட்டுல அவ்வளவு தண்ணி பஞ்சம். ஆரோகரா ஆறுமுகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ராத்திரியில பகலெல்லாம் வேலை செஞ்சா களைப்புங்கிறீங்க, பகல்ல பக்தி சுத்தங்கிறீங்க. நீங்க எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
உத்தியோகத்துக்கு போற உனக்கு பொண்டாட்டி மாதிரி வீட்டுல இருந்து பணிவிட செய்யதான். காஃபி இந்தாம்மா, குடிங்க. காஃபி நல்லா இருக்கா?
காபி நல்லா இருக்கு, நீங்க நடந்துக்கிறது தான் நல்லா இல்ல. பரமசிவன் பார்வதிக்கு தன் சரீரத்துல பாதிய கொடுத்து அர்த்தநாரின்னு பேர் வாங்கினாரு. அந்த பேரு நீங்க வச்சுக்கிட்டு இந்த பார்வதிக்கு படுக்கையில கூட பாதி எடுத்து தரமாட்டேங்கிறீங்க.
பாதி என்ன, முழுசாவே எடுத்துக்கோ. நான் மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன்.
ஐயோ, இதெல்லாம் என் தலை எழுத்து. உறவு விட்டு போக கூடாதுன்னு எங்க அப்பா என்ன உங்க தலையில கட்டிட்டு போயிட்டாரு. வயசு வித்தியாசம் பார்க்காம நானும் உங்களுக்கு கழுத்தை நீட்டிட்டேன். நீங்க புருஷனா லட்சணமா நடந்துக்கவே மாட்டேங்கிறீங்களே.
காலையில இருந்து காஃபி போடுறதுல இருந்து ராத்திரி பெட்டு தட்டி போடுற வரைக்கும் நான் தானே உனக்கு ஈடு கொடுக்குறேன்.
ஒண்ணுல ஈடு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
அது என்னம்மா ஈடு?
ஐயோ,
ஐயோல நான் ஈடு கொடுக்க முடியாதுமா.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே உங்க கழுத்தை நெரிச்சு.
ஏம்மா உனக்கு என் மேல என்னம்மா கோவம்?
கோவம் இல்லைங்க, தாபம்.
ஆபீஸ் நேரமாச்சு. இந்தா துண்டு. பாத்ரூம்ல குண்டாம் ஃபுல்லா தண்ணி வச்சிருக்கேன். பக்கத்துல ரின் சோப் இருக்கு. நல்லா கீறி சுரண்டி குளி, ஒரே வாடை. சத்தி வடிவேலுடன் சண்முகா உனக்கு குறையில் லொவ்வோ. குளிச்சு தொலை. நீ எல்லாம் ஈராக்கில் இருக்க வேண்டிய. Washing powder Burma, washing powder Burma, பாலை போலே வெண்மை, பர்மாவிலே வறுமை, வாஷிங் பவுடர் பர்மா.
நான் குளிக்க போறேன், நீ சீக்கிரமா முடிச்சிட்டு வா.
ஐயோ, உடம்ப வில்லு மாதிரி வளைக்கிறாளே. பொம்பளைனா இவ பொம்பளை, எனக்கும் இருக்காளே. டெல்லி எருமை மாதிரி. கால் ரெண்டும் வாழைத்தண்டு மாதிரி வள வள வளவளன்னு இருக்கு. வாலிப வயசுல ஆட்டம் போட்டாச்சு. இந்த வயசுல பார்த்துதான் ரசிக்க முடியும். ஒளியும் ஒளியும் பார்த்து ரசிக்கிற மாதிரி ரசிப்போம்.
எதை பார்த்து ரசிப்போங்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, வானத்துல ரெண்டு பச்சை கிளி பறந்து போச்சா, அதை பார்த்து ரசிக்கிறேன். <laughs> கிளி கிளி.
ஏங்க சமாளிக்கிறீங்க? எந்த விட்டு பச்சைக்கிளிய பார்த்து ரசிச்சுட்டு நான் வந்தது கதையை மாத்துறீங்களே. இதுக்காகத்தான் மொட்டை மாடியை சுத்தி சுத்தி வந்தீங்களா?
சத்தியமா நான் புடவை காய வைக்க தான் வந்தேன். என்னது பச்சையில இருந்து சிவப்பா வருது? கலக்கல?
பேச்ச மாத்தாதீங்க. அழகான பொண்டாட்டி பக்கத்துல இருக்க, ஏன் அவளை பார்த்து ஏங்குறீங்க?
ஏய், அவ இப்படி கட்டி பிடிக்க மாட்டா, கண்ட நேரத்துல இம்சை பண்ண மாட்டா.
இது இம்சையா?
இதுதாண்டி இம்சை. உடம்புல திணவு இருந்தா போய் எக்ஸசைஸ் பண்ணு, கர்லா கட்ட சுத்து, இம்சை பண்ணிட்டு. பில்மாசி.
ஆயிரக்கணக்கான கல்லறைங்க இருக்கு. அல்பாயுஸ்ல போனதுக்கெல்லாம் ஆசை அடங்காது. எந்த கல்லறிருந்து எந்த பேய் எழுந்து வருமோ. I take leave. Good bye, good bye dead bodies. உங்க ஆஸ்மா சாந்தி அடையட்டும். உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும். அவன் எக்க எடுக்கிட்டு போனா எனக்கு என்ன? நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன்.
என்னங்க இது, கைய போட்டா களைப்பா இருக்கு, அணைச்சா அலுப்பா இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்ப கட்டி பிடிக்கிறீங்க, மூடு வந்துருச்சா?
பார்வதி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எதுக்கெல்லாம் பயந்தா எப்படிங்க?
உடம்பெல்லாம் நடுங்குது.
குளிரே இல்லையே, ஏன் நடுங்குது?
உள்குள்ளுலா இருக்கும், வெளியே பனி பெய்யுதுல.
இப்ப பாருங்க, உங்களுக்கு குளிரே தெரியாது.
ஊர்ல நடக்கிறத பார்த்தா என்னால நம்பவே முடியல.
ஊர்ல எல்லாம் நடக்குது, இங்கதான் நடக்கவே மாட்டேங்குது.
இப்ப இவகிட்ட ஏதாவது சொன்னா வளரி கொட்டி ஊரை கொட்டிடுவேன். சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவோம். முருகா ஞான பண்டிதா அம்மா, எங்களுக்கெல்லாம் அது மாமனார் வீடுனா இவங்களுக்கு தான் மாமியார் வீடா? அதனாலே தைரியமா போடா. துணிந்த பின் மனமே துயரம். இன்ஸ்பெக்டரை பார்க்கணும். சலாம் அலைக்கும், நமஸ்கார். இன்ஸ்பெக்டர் சார், என் பேர் அர்த்தநாரி. நான் ஒரு கொலையை பார்த்துட்டேன்.
வாங்க உட்காருங்க.
என்ன சார் ஹோட்டலுக்கு காபி சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க?
இது போலீஸ் ஸ்டேஷன் சார். இங்க கொலை கொள்ளைங்கிற செய்தி தான் வரும். உட்காருங்க.
எனக்கு பயமா இருக்கு சார்.
சரி, நாங்க வீட்டுக்கு வரோம்.
வீட்டுக்கு வேணாம் சார், அங்க என் பொண்டாட்டி இருக்கா.
ஏன்? விஷயத்துக்கு வாங்க சார்.
நீங்க சொன்னது எல்லாம் ஸ்டேட்மெண்டா எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க.
நியாயமா ஒரு விஷயத்த சொல்ல வந்தா நாய் படாத பாடுபடுத்திடுவீங்களே. நான் சொன்ன விஷயத்தை எடுத்துங்க, என்ன விட்டுருங்க, நான் போறேன் சார்.
இனிமே நாங்க உங்களை விட மாட்டோம்.
கூட அறிவே கிடையாதா?
கொஞ்சம் இருந்தது, உன்னை கல்யாணம் பண்ண உடனே அதுவும் போயிடுச்சு.
என்ன கிண்டலா? நீங்க எனக்கு அடங்கி இருப்பீங்கன்னு தான் உங்களை கட்டிக்கிட்டேன். நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க.
ஏண்டி கதையை மாத்திர? இது வரைக்கும் நீ சொல்ற மாதிரி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அக்கம் பக்கம் பாக்காதீங்கன்னா ராத்திரி 12 மணிக்கு எதிர் விட்ட ஏன் பாத்தீங்க? கல்லறை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அந்த கொலை விஷயத்தை ஏன் கிட்ட சொல்லாம போலீஸ்ல போய் ஏன் சொன்னீங்க?
உன்கிட்ட சொன்னா ஊரையே கூட்டுவேன், போலீஸ்ல சொன்னா அவனை கைது பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா சரி ஆவண்ணா
ஆனா என்ன ஆனா? ஷோ, கொலை செய்யப்பட்டதா நீங்க சொன்ன ரத்னா உயிரோட இருக்கா? கேஸ் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. புதைச்சத பாத்தீங்களா?
இல்ல, கல்லறையில பேய் இருக்குன்னு பயந்து ஓடி வந்து உன்னை கட்டி புடிச்சுக்கிட்ட. இதுக்கு நான் கல்லறையிலே இருந்திருக்கலாம்.
உங்களை பார்த்தா பேய் தான் பயந்துருக்கும். கண்ணால பாக்காத விஷயத்த போலீஸ்ல போய் சொன்னீங்களே, பொய் சொன்னதா உங்க மேல ஆக்ஷன் எடுத்தா என்ன பண்ணுவீங்க? இனிமே அடுத்த விட்ட பாத்தீங்க நான் பொல்லாதவள் ஆயிடுவேன்.
என்னது, இதுக்கு முன்னாடி சாதுவா இருந்த மாதிரி பேசிட்டு போறா. இவ குடும்பமே ராட்சச குடும்பம். இவங்க அப்பன் பேரு காளி, இவங்க அம்மா பேரு காந்தாரி, இவ ஒரு பஜாரி. பாலிஷா பார்வதின்னு மாத்திட்டாங்களா? என்ன பாலிஷ்? ஆனந்த சொந்தம். அப்ப தெரியாதனமா ஊந்துட்டோமா? நான் ஒரு எல்போர்டு. உங்க அம்மா இல்லையா? ஐயோ, அம்மா இல்லையா? பாவம். அப்பா? ஐயோ, அப்பாவும் இல்லையா? அம்மா அப்பா இல்லையா? யாரப்பா இந்த குழந்தைக்கு அம்மா அப்பா தெரியலையா? அம்மா அப்பா கிடைக்கணும்னா சரியான இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான்.
ஏமா, உன் பேர் என்ன? அப்பா பேர் என்ன? அம்மா எங்க?
அம்மா அப்பா பேரும் சார். வான அம்முச்சு வானாண்ட அச்சில்ல அவனை.
மிஸ்டர் நரேன், இவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்க.
Yes sir. Yes sir.
நீங்க கையெழுத்து போட்டுட்டு போறீங்க. வாமா, இது யார் குழந்தைன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் பாதுகாப்பு இல்லத்துல இருக்கு.
சரி சார். சார், என்னையும் பாதுகாப்புல வைங்க சார். பொண்டாட்டி இம்சை தாங்க முடியல.
ஷோ, Shut up.
என்ன சு? இது கொஞ்சம் பரவாயில்ல.